යුද්ධයක අමිහිරි ප්‍රවෘත්ති. උපද පරිඩ යුත්තතින් மிකவும் කසපාන செய்தදිகள். ඔන් පියවරක් අප වෙත තබා තිබෙනවා. දහස් ගනම් පියවරක් යාම අරමුණින්. அவர்கள் ஒரு අடிய எம்මது எம்மை நம்பி வைத்திருக்ன்றார்கள். பல ஆயிரம் அடிகள் පනිப்பதற்கானන් நම්ිකෝට. ඕ එකනිෙකා සැකේ නවිශ්වාසයෙන් තිබුණු රාජ්‍යයක්. வ்වරතර් සந்தேகத்தின் பேரில் பார்த்துக் கொண்டிருந்த ஒரு ராජ்්‍යයම්. ත් යල්ි ජාතිවාද ගිනි දැල්මට තල්ු ොකරන්න. ண்டுം നවාද ீപി லாම விப்பதற்கு. මവ විතුමනි කර කල්තුමල ග්‍රීඩ මාත්‍යතුමා දීවරමා්‍යතුමා പෙക්‍රීඩ നියෝ ජමාතිතුමා, මහජන රක්ෂ පිළබදාමාතයතුමා. ඒගේ ്വීලം കರി ാයന සබ තුම ඇතුළ ලධාර මඩල ජය කරන මහත්තුරමි මහත්මියනි. ඒවගේ ക්‍රගට ්‍රීඩාවට විශාල උනන්දුවක් සහදායකය සපේන. மே அவஸ்தாவோட சகபாபில் நோபு சிலுதினகின் அவசர கௌரவமிக்க அனைத்து மத தலைவர்களே அதே போன்று வருகை தந்திருக்கும் அமைச்சரவ அமைச்சர்களே பாராளுமன்ற உறுப்பினர்களே அதே போன்று பிரதான அதிதிகளே கிரிக்கெட் நிறுவனத்தின் அதிகாரிகளே அதே போன்று இங்கு வருகை தந்திருக்கும் இந்த கிரிக்கெட் தொடர்பாக மிகவும் ஆர்வமாக செயல்படும் விளையாட்டுத்துறை சார்ந்து ஆர்வமாக செயல்படும் அனைத்து பிள்ளைகளே நபர்கள் உங்கள் அனைவருக்குமே மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் மமைத்தினம் அது சுயசேசி தவசா நான் நினைக்கின்றேன் இன்று ஒரு விசேடமான தினமாகும் இன்று அப்பிராட்டி கிரீடாவான் விசால பிரமாண திபுனா கிரிக்கெட் கிரீடாவோ ஏஆத்திர சுயசேசி கிரீடாவை போட பார்த்துலா திபின எமது நாட்டிலே பல்வேறு விளையாட்டுகள் காணப்பட்டாலும் கிரிக்கெட் என்பது அதிலே ஒரு பிரதான விசேடமான விளையாட்டாக விளங்குகின்றது පசුුවගිය දසක කීපයක් පුාවට ஸ்ர லங்கோ පිළබද ජාති්‍යන්ත්‍රයට ඇති කர்ලද පரවத்தி යහපත් பிரரத்தினைவி. கடந்த காலங்களே பல தசாப்தங்களாக இலங்கைக்கு இலங்கை சார்வாக அல்லது இலங்கை தொடர்வாக சர்பதேச மட்டத்திலே வந்த செய்திகள் நல்ல செய்திகளாக அமையவில்லை. திஸ்வசருக்கு யුද්ධே அமைහිரி පரத்தி. முப்பது வருட யுத்தத்தின் மிகவும் கசப்பான செய்திகள். ஆර්ථக்க ඩාවැම් ප. பொருளாதாரம் சரிவடைந்த தொடர்பான செய்திகள். அல்ல සහ දූෂණය විශල ප්‍රමාණක වර්ධනය ව රටක් පිබඳ ප්‍රෞති. ஊலல் மோசடிகள் பெருமலவு வளர்ந்திருந்த ஒரு நாடாக. එවැනි බෝ අයහපත් ප්‍රවෘත්ති අපේ රට පිළිබඳව ජාතියන්තයේ ප්‍රකාශයට පත්த்திෙනකට. அவ்வாராண மிகவும் வரு கசப்பான செய்திகள் சர்வதேச மட்டத்திலே கேட்கும் போது. அ பළ சுபதாய பிரரஊர்த்தி நிர்மானණகපු தேவල්ல்லத்தர பධනமதே බවටත්த்துனே கிரிக்கட் ரீடவு. எது நாடு தொடர்பான நல்ல செய்தகளாக அமைந்தது இந்த கிரிக்கெட் தொடர்பான செய்தகளாகவே இருந்தது. என்னசாமே கிரிக்கட் ரீடா வது. ஆகவே இந்த கிரிக்கெட் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விளையாட்டு. எவ்வ? அரட்ட ஜார்த்திන්්‍ර ரீடாங்கன ගணனාවத் තිබன. மே அதே போன்று எமது நாட்டிலே பல்வேறு பட்ட விளையாட்டு அரங்குகள் நிர்மாணமாக்கப்பட்டிருந்தாலும் இன்று இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த ஆரம்ப விழா நிகழ்த்தும் இந்த விளையாட்டு அரங்கு என்பது மிகவும் முக்கியமான ஒரு அரங்கமாக அமையும் அப்பமா பசுகிய மெத்திவர்ணவலதினதாவின் எங்களுக்கு தெரியும் கடந்த தேர்தல்களிலே இந்த படமாகண மக்கள் மிகவும் ஒரு துணிச்சலான முடிவுகளை எடுத்தார்கள் லங்காவை பலமு வத்தாவட்டு ஜாத்திக ஆண்டு அக்கிரகி ஜனதா விஸ்வாசித்த போவோம் வரலாற்றில் முதற் ஒரு தேசிய கட்சி தொடர்பாக தேசிய அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த வட மக்கள் வாக்களித்தார்கள் பெதில ஹிட்டப்பு ஜாத்தியா பிரிந்து இருந்த ஒரு இனம் தேசியம் எக்கினிக்கா செகே நவிஸ்வாசின் திபுணு ராஜ்யா ஒவ்வொருத்தர் சந்தேகத்தின் பேரில் பார்த்து கொண்டு இருந்த ஒரு ராஜ்யம் இதாமத் அமானுசிக கெட்டுமலின் சமன்வித்த ஒரு ராஜ்யம் மிகவும் மனிதாபிமான மற்ற முருகல் நிலைகளில் இருந்து காணப்பட்ட ஒரு அரசு நாடு பழமுகத்தாவது ஜனதாவை மெத்திவர் எக்கத்து கத்தம் முதற் தடவையாக மக்கள் தேர்தலிலே ஒட்டுமொத்தமாக எல்லாருமே சேர்ந்த ஒரு முடிவுக்கு வந்தார் ஸ்ரீலங்கா இத்தியாசி உத்தர தக்குண நெகிநீர எக்கத்துக்குள்ளத சா ஆண்டு அது இலங்கை வரலாற்றிலே கிழக்கு தெற்கு வடக்கு மேற்கு என்ற எல்லா பகுதிகளிலுமே ஒன்றிணைக்கும் ஒரு முடிவாக அமைந்தது எம்ம ஜனதாவை அப்பகிரவி தபனு விஸ்வாசியம் மொத்தமும் அந்த மக்கள் என் மீது வைத்த நம்பிக்கையின் பேரில் அப்பட்ட பிரபரி திபினு அபியோகி விசாலை எமக்கு இருக்கும் பொறுப்பு சவால்கள் மிகப்பெரியதாகும் ஓன் பியுவராக் அப்போவி த தபா திபினுமா தாஸ்கனம் பியுவராக் யா மா அறமுனின் அவர்கள் ஒரு அடியை எம் மீது எம்மை நம்பி வைத்திருக்கின்றார்கள் பல ஆயிரம் அடிகள் பயணிப்பதற்கான அந்த நம்பிக்கையோடு நீங்கள் எம்முடன் கைகோர்த்து இருக்கின்றீர்கள் எதிர்பார்ப்புடன் ஒரு பயணத்திற்கு தயாரா அத்வல் அந்த பிடித்த கைகளை விடுவிக்க போகிறீர்களா நாங்கள் இறுத்து கைகளை சில அடிகள் எம்முடன் பயணித்து இருக்கும் மக்கள்

நாங்கள் ஒவ்வொரு சில நேரங்களிலே பிரிந்திருந்து நாங்கள் ஒவ்வொரு கொண்டாட்டங்களை நடத்துகிறோம் ஜனதாவ சமரணம் தமிழ் மக்கள் தைப்பொங்கலை நாங்கள் கொண்டாடுகின்றோம் ராமசான் முஸ்லிம் ஜனதாவ சமரணம் முஸ்லிம் மக்கள் ராமசான் விழாவை கொண்டாடுகின்றனர் சிங்கள மக்கள் விசாக் வைபவத்தை கொண்டாடுகின்றனர்

போட்டு கிரீடாவை மக்களை ஒன்று சேர்க்க முடியும் எடுத்துக்கொண்டாலும் இந்த விளையாட்டு அரங்கு மிக முக்கியமானதாகும் நான் நம்புகின்றேன் இது ஒரு வெறுமனே ஒரு விளையாட்டு அரங்கு மட்டுமல்ல சமூக நிர்மாணிக்க இது எமது நாட்டிலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விசேடமான சந்தர்ப்பம் அப்படி அநாகத்தை சுப சிகினை அத்தக்கினோம் நாங்கள் எதிர்கால தொடர்பாக இனிய கனவுகளை கண்டு கண்டுகொண்டு சிங்கள தமிழ் முஸ்லீம் தருணன் நியோஜனைக்கிற ஜாத்திக கண்டாயமாக சிங்களம் தமிழ் முஸ்லீம் போன்ற அனைத்து இனங்களையும் பிரித்துவம் செய்யும் ஒரு தேசிய அணி ஓம் கிரீடாங்கனே தரங்கவாதினு அவர்கள் விளையாட்டு மைதானத்தில் போட்டியிடும் போது பவிலியனுக்கு வாடிவிழா பெவிலியனில் பா உட்கா உட்கார்ந்திருந்து சிங்கள திமல முஸ்லிம் ஒக்குமிக்கட்ட ஜாதி காண்டா எம்பெனியும் ஒல்வரசன் நகன ராஜ்யம் சிங்களம் தமிழ் முஸ்லிம் மக்கள் அனைவருமே பெவிலியனில் இருந்து அந்த விளையாட்டு போட்டி தொடர்பாக அதை வெற்றி கொள்ளோன வேண்டும் நாங்கள் அனைவருமே கரகோஷம் கரகோஷமிருக்கும் விட்டுக்கொண்டிருக்கும் சிறப்பான ஒரு சந்தர்ப்பம் வரும் ஏ சீனா பியதாரதபோட பத் கரகத்தையும் அந்த கனவை நாங்கள் நெனவாக்கிக் கொள்ள வேண்டும் ஏதத்தவஸ்தாவம் இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு சந்தர்ப்பம் அப்ப किसी சேத்ம நாங்கள் ஒரு போதும் யளிப்பට யුද්‍යக்க අපේक्षா කන්නේே மண்டுும்ம் ஒரு யுදத்தத்தை நாங்கள் யாரு எதிர்ப்பாார். போய தமங்க පத்தித்தி பெரும்பாானவர்கள் தது கொள்கைகள் தமங்க கி්‍රயாக்காார்க்கம் சகஸ்करகணு ලබන්නේ. தமது சேட்பாடுகளை தேரித்துக் கொள்பது யුදධ අවத் முහුණதிන්න. யுத்தம் வந்தால் அதற்கு முக கொடுப்பற்க. அே பතිපத்து கி්‍රயாக்காරக்கம் அ අපි சකஸ்करගமை. நாங்கள் எமது கொள்கைகளைத் திட்டமிடுுவது யුදධයක් ඇති முවෙන්න. யுத்த ஒன்று ஏற்படாமல் இருப்பதற்காக. குமக் கவஷපති பத்தி. என்ன தேவையான கொள்கைகள் அதற்கான். உුදධக்காவ சூதானமது. யுදத்தமொன்று வந்தல்லதற்குத் தயாராகிதா. යුදධ ඇතිனோன பතිபත්த்திீந்து. யுத்தம் வராமல்லிருப்பதற்கான கொள்கைகளா. மாத்துணம் வடாத் இதிரிகாமவாන්නේ. நான் நினைக்கின்றேன் மிகவும் முக்கியமான மட்போ காான க் ඇතිோන பති ப பிரபியாவட் நகம. யுத்தம் உருவாமல் இருப்பதற்கான கொள்கைகளே மிக முக்கியமான ததேவே. තரை උතුே ස දුණ. இந்த நேரத்திலும் வடக்கிலும் தெற்கிலும் யல் யுத்தின் அந்நியத்தியா கதனம் மீண்டும் ஒரு யுத்தம் வரும் என்ற ஒரு தேவையில்லாத ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறோம் அதில் பின்புலத்தில் இருப்பது அரசியல் புது ஜனதாவித்தனே பொதுமக்கள் அந்த இடத்திலே இல்லை இன்ஸ் அபி அபேக் கருன்னு ஆகவே நாங்கள் எதிர்பார்ப்பது என்ன சமதியம் பிறு ராஜ்யம் அமைதியான நல்லிணக்கமான ஒரு சிங்களதமல முஸ்லீம் அப்படி ஒக்கம் எக்கட்ட

அதற்காக இந்த விளையாட்டு அரங்கு என்பது மிக ஒரு நல்ல செயற்பாடையாக எப்ப நோவி அது கிரீடாவத்துக்கு விசால ஆர்த்திக்க குடனகினும் இந்த விளையாட்டுடன் பெரிய ஒரு பொருளாதாரம் தொடர்பு கொண்டிருக்கின்றன ஆகவே விளையாட்டு என்பது ஒரு போட்டி மட்டும்தான் சில அது கிரீடாவை அனு விசால ஆர்த்திக்கு விபோதாவே இன்று விளையாட்டுத்துறை என்பது பெரிய ஒரு பொருளாதாரத்தோட இணைந்து பின்னி பிணைந்திருக்கின்றது பாண்டாகாரத்து மாசிய கதாவதி பெண்ணா திரைசேரி தொடர்பாக பொருளாதாரத்தில் இது மிக முக்கியமானது பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டால் ஆகவே அந்த பக்கத்திலும் நாங்கள் இந்த விளையாட்டு துறைக்கு ஆதரவு வழங்க தயாராக இருக்கிறோம் மறுபுறத்தில் எடுத்தால்

ஆனால் சுற்றுலாத் துறைக்கு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடம் ஹோட்டல் துறையில் ஈடுபடும் நபர்களுக்கு தெரியும். இச்சமய ஆகவே இந்த சுற்றுலாத் துறைக்கு சிறப்பான ஒரு இடமாக இது அமைய வேண்டுமாக இருந்தான். மினு வியாபృతిன் வெதгат. திட்டங்கள் மிக முக்கியம். இப்பத்தங்கத்தத்மே காर्य வெதгат காर्यයක්. அந்தபக்கத்தில் எடுத்தாலும் இந்த செயற்பாடு என்பது மிக முக்கியமானது. மினிசு ஜீவத்தின் கனபுனு ஏகின் பமனத்โนவே. மக்கள் வாழும் போது சாப்பாடு அதே போன்ற விடயங்கள் அவர்களின் சிந்தனையிலே மிக முக்கியமான ஒரு விடயம் தான் சந்தோஷம் சுவைய உலரீதியான அந்த நிம்மதி கலாபயம் அது மக்களுடைய மிக முக்கியமான விடயங்கள் மினிசுண்ட கிரியாக்காரகம் அவசியம் மக்களுக்கு மக்களுக்கு செயற்பாடுகள் தேவை கிரியாக்காரகம் பல்வேறு செயற்பாடுகள் தேவை தமக்கு சத்துவின் தமது சந்தோஷத்துக்காக ரசனைக்காக அதே போன்ற விடயங்கள் வளர்ச்சி பெறாத ஒரு நாடு எமது ஆகவே மக்களுக்கு ஒரு கலாச்சார ரீதியான ஒரு வாழ்க்கை இருக்கு அதில் அந்த கலாச்சார வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு துறை தான் இந்த விளையாட்டு துறை வடக்கில் மக்களுக்கு அப்படி அந்த கலாச்சார வாழ்க்கைக்கு புதிய ஒரு அத்தியாயத்தை ஆரம்பித்து விட வேண்டும் அதில் ஒரு முக்கியமான விளையாட்டு அரங்கு ஆகவே எந்த துறையில இந்த பக்கத்தில் எடுத்து முலப்பு நாங்கள் இன்று ஆரம்பமாக எடுப்பது அப்பே ஜாத்தியும் இந்த தேசியத்தின் ஒரு திருப்பு முனையாக இருக்கும் இது மிக மிகவும்

நிறுவண இந்த நடவத்து வந்தனும். மிகவும் மபூறும்மான நறிே தெரிவித்து கொள்கிறோ. சபப்புத்து மம்மதன கண்ணக்கதி பலவனி மச்ச கவது நீ. தலைவிடடம் கேட்க வெரும்புங்கேன் முதலாவது விளையாட்டு எப்ப நடத்துது. வளையாட்டு போட்டி. ப. அளறுதி செம்ப. ளர்தி திசம்ப கிரவுட் கதல பலனி மட்ச்ச செல்ல்லக்கணும். வரடம் டிசம்பர் ஆகும் போது முதலாவது போட்டி நடக்கும்மன்று தும். அல மட்ச்ச. අවුද්ද කැතුලත අවුදු තුනක් ඇතුද පළමු ජාතින්තර තනගගේ ේම යාකන ක්‍රිකට් ි ාග. ද වද කල් සර්වේශ මටட்டத்திලා ஒரு පட்டி இந்த விளைයාට අරගල් නත ප. ද වැදගත් අපිට මික මුක් කියේ මානදක. නිසා මහිතනවා ආවින්න ේබලද පියවර ඉ வைතාඩි ඉතාම සාර්ථක පියවර. மிக வெற்றிகரமான ஒரு அடியாக இது தொடர்பாக செயல்படுகின்றார் முப்பது வருட கால நாட்டிலே ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாகவே எம்முடைய இந்த மண்ணிலே சின்ன சேனல் எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெளியில் தட்டிடுங்க அவங்களும் சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனால் அவங்க மனசு சந்தோஷப்படும் அவங்க வீடியோவும் பாருங்கள்